இலங்கை குறித்து மூடிஸ் வெளியிட்ட அறிக்கை. மார்பக புற்றுநோய் இறப்புகள் அதிகரிப்பு. பேக்கரி உணவுப் பொருட்களின் விலை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. மோட்டார் சைக்கிள் விபத்தில் கணவன் மனைவி பலி. இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் நாட்டின் சீர்திருத்த நடவடிக்கைகளின் போக்கை கணிசமான அளவில் மாற்றாது என சர்வதேச முதலீடு மற்றும் கடன் தர நிர்ணய சேவையான மூடிஸ் தெரிவித்துள்ளது. இலங்கையில் உருவாகியுள்ள புதிய சூழல் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மூடிஸ் இதனை குறிப்பிட்டுள்ளது. ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை மற்றும் கட்டமைப்பு மாற்றங்கள் உள்ளிட்ட பெரிய பொருளாதார கொள்கைகள் பெரிதாக மாறாது என்று அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சில கொள்கை முன்னுரிமைகளை மீட்டமைக்கும் போது நிதி ஸ்திரத்தன்மையை பராமரிப்பது சவாலானதாக இருக்கலாம் என்று நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. இது மேலும் அதிக கடன் அபாய வகைப்பாடுகளுக்கு வழிவகுக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பொருளாதார மாற்றச் சட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார மற்றும் நிதி சீர்திருத்த இலக்குகளை புதிய சட்டம் அல்லது திருத்தம் மூலம் மாற்ற முடியாது என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சேபனை இல்லை எனவும் மூடிஸ் தெரிவித்துள்ளது. உலகின் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டம் தெரிவித்துள்ளது. மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிவதன் மூலம் அதனால் ஏற்படும் மரணங்களின் எண்ணிக்கையை குறைக்க முடியும் என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அதன் சமூக பொருளாதார வைத்திய நிபுணர் ஹசரெலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கையில் வருடாந்தம் ஐயாயிரத்திற்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாவதாக சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரெலி பெர்னாண்டோ மேலும் குறிப்பிட்டுள்ளார். சந்தையில் முட்டையின் விலை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் முட்டை தொடர்பான பேக்கரி உணவுப் பொருட்களின் விலைகளையும் குறைக்க வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை கூறியுள்ளது. கடந்த காலங்களில் சந்தையில் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்ட முட்டை ஒன்றின் விலை தற்போது இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து வரை உள்ளதாக அதன் தலைவர் துசித இந்திரஜித் உடுவர தெரிவித்துள்ளார். அதன்படி அந்த அனுகூலத்தை நுகர்வோருக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அக்குரச பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் தம்பதியர் உயிரிழந்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் ஒன்று வேனுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த முப்பத்தெட்டு வயதுடைய நபரும் அவரது முப்பத்தி இரண்டு வயதுடைய மனைவியும் உயிரிழந்துள்ளனர். விபத்து தொடர்பில் வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அக்குரச போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. தேர்தல் நெருங்கும் நிலையில் அரங்கேறும் குளறுபடிகளுக்கு குறைவில்லாமல் இருக்கின்றது. குடியரசுக் கட்சி சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கியுள்ள டொனால்டு ட்ரம்ப் மீது அடுத்தடுத்து கொலை முயற்சிகள் நடந்த வண்ணமே உள்ளன. அதன்படி கடந்த ஜூலை பதிமூன்றாம் தேதி பென்சில்வேனியாவில் நடந்த பிரச்சார கூட்டத்தின் போது மேத்யூ குரூக்ஸ் என்ற இருபது வயதுடைய இளைஞன் மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த ட்ரம்பின் மீது துப்பாக்கியால் சுட்டார். துப்பாக்கி ரவை காதை உரசிச் செல்ல உயிர் தப்பினார் ட்ரம்ப். அதேபோல் கடந்த செப்டம்பர் பதினாறாம் தேதி புளோரிடாவில் கோல்ஃப் மைதானத்தில் விளையாடிக் கொண்டிருந்த ட்ரம்ப் மீது ரயான் வெஸ்லி ரூத் என்ற ஐம்பத்தி எட்டு வயதுடைய நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தினார். ஆனால் இம்முயற்சி தோல்வியில் முடிந்தது. அதேபோல் அண்மைய ஜனநாயக கட்சியின் வேட்பாளர் கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகத்தின் மீதும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. ஜனாதிபதி வேட்பாளர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்படும் இத்தாக்குதல்களுக்கு யார் காரணம், வெளிநாட்டு சதிதான் காரணமா என பல கேள்விகள் எழுந்து வருகின்றன. இது குறித்து சமூக வலைதளத்தில் கருத்து வெளியிட்ட ட்ரம்ப், ஈரானால் எனக்கு உயிராபத்து உள்ளது. ஏற்கனவே என்னை கொலை செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு அது தோல்வியை கண்டது. மறுபடியும் அவர்கள் என்னை கொலை செய்ய முயற்சிக்கக்கூடும். இது நல்லதல்ல. முன்பு இருந்ததை விட அதிக பாதுகாவலர்கள் என்னை சுற்றி இருக்க வேண்டியது அவசியமாகின்றது என தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பலஸ்தீனத்துக்கு இடையில் மோதல் நடைபெற்று வரும் நிலையில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டது. அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் மேற்கொள்ள வேண்டாம் எனவும் ஈரானுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. நியூசிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி இன்று காலையில் ஆரம்பமாகின்றது. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்துள்ளது. இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இலங்கை அணி முதல் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெற்று ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலை வகிக்கின்றது.